ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்நீச்சல் குடும்பத்தில் தர்ஷினி வந்து இப்போ ஒரு முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. அதாவது அவங்க அம்மாவெல்லாம் பார்த்து, அவங்க சித்தியெல்லாம் பார்த்து, ஏங்க சித்தி, ஏன் அம்மா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போனீங்களே, அப்படியே இருந்து சுதந்திரமாக செயல்பட வேண்டியதானே, மறுபடியும் அப்பத்தா வந்து ஒரு சீன் போட்டாங்கங்கிறதுக்காக மறுபடியும் இந்த கூண்டுக்குள்ளே வந்து சிக்கிக்கிட்டீங்களே, நீங்கள் வெளியே சுதந்திரமாக இருந்தால் உங்களை காரணம் காட்டி நாங்களும் வெளியே வந்துடலாம்னு பார்த்தோம், ஆனால் இப்போது மறுபடியும் வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லி தர்ஷினி வந்து அவங்க அம்மாவையும் அவங்க சித்திமார்களையும் உடனே வீட்டை விட்டு வெளியே போயிட்டு சுதந்திரமாக இருங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இதை வந்து அந்த வீட்டு பெண்கள்லாம் மறுக்கிறாங்க. இங்கே பாரு தர்ஷினி, இந்த காலத்து பொண்கள்லாம் எடுத்தன் கவுத்தன்னு சொல்லி முடிவு பண்ணுறீங்க, ஆனால் நாங்கள் அந்த காலத்தில் வளர்ந்த முறையே வேற. எங்கள் வீட்டில் கூட்டு குடும்பம் சொந்த பந்தம்னு சொல்லி பார்த்து வளர்ந்தவங்க நாங்கள். அதனால் உங்களை போல திடீர்னு முடிவு எடுத்துட்டு வீட்டை குடும்பத்தை தலைமுழுகிட்டு போக முடியாது. இப்போ கூட நாங்கள் எங்கள் சுதந்திரத்தை விட்டுட்டு இங்கே வந்து இருக்கணும்னா காரணம் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் நாங்கள் வந்து உடனடியாக தலையடியாக முறிச்சிட்டு போக முடியாதுல்ல, அதனால் நாங்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டாகணும், நீ கொஞ்சம் அவசரப்படாத கண்ணு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்கிறத கேட்டு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேன், நீங்கள் ஃபூல் மாதிரி பேசாதீங்க, நீங்கள் நல்லா இருந்தீங்க, இப்போ மறுபடியும் இந்த குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டு மறுபடியும் அடுப்படி கிணத்து வடின்னு சொல்லி மாட்டிட்டு முடிக்க போகிறீங்க, எப்படியோ போங்க அப்படின்னு சொல்லி தர்ஷினி அவங்க அம்மாவை திட்டிட்டு இருக்கும் பொழுது தர்ஷன் அங்கே வரான். ஏய் தர்ஷினி, என்ன அம்மா ஒழுங்காக இருக்காங்க, அவங்கள நீ வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கியா, இங்கே பாருமா, நீ வந்து அவள் பேச கேட்காத அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏய் தர்ஷா, உனக்கு என்னடா இங்கே வேலை இருக்குது, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடாத, அவங்க உனக்கு அம்மா கிடையாது, அம்மா எனக்கு மட்டும்தான் அம்மா, நீ வந்து உங்கள் அப்பா புள்ள, நீ வந்து குணசேகரன் புள்ள அப்படின்னு சொல்லி தர்ஷனை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க தர்ஷினி. ஆஹா, இந்த தர்ஷினி பொண்ணு கொஞ்சம் விட்டா ஆட்டையை கலைச்சிருவா போல இருக்கு. நம்ம அம்மாவும் சித்திமார்களும் இப்போ தான் கொஞ்சம் நம்ம ஊதுற மகுடிக்கு மயங்கி வந்து நிற்கிறாங்க. அவங்க இப்போ குடும்பம் வேணும்னு சொல்லி நிற்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் சுதந்திரமா இருங்க, வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி இந்த தர்ஷினி ஏற்றி விட்டு இருக்கலன்னு சொல்லி தர்ஷனுக்கு தர்ஷினி மேலே பயங்கர கோவம் வருது. ஈஸ்வரி வந்து தர்ஷனை தனியாக கூப்பிட்டு போயிட்டு, இங்கே பாரு தர்ஷா, நான் வந்து நீ கூப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும் வரல, புரியுதா, இது என் குடும்பம், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னா நான் ஒரு சில விஷயத்தை தியாகம் பண்ணி தான் ஆகணும். என்னுடைய விஷயத்தை தியாகம் பண்ணனா அதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்? உங்கள் அப்பாவுக்கு பயந்தோ உங்கள் சித்தப்பன்களுக்கு பயந்தோ கிடையாது, உனக்கு பயந்து தான். நீ வந்து நல்லா இருக்கணும், நீ தறிகட்டி போகக்கூடாது, உங்கள் அப்பன் பேச்சு கேட்டு உன் வாழ்க்கையை அழிச்சிக்கூடாது, உனக்கு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி உன் வாழ்க்கைக்காக தான் நான் வந்து இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கேன், புரியுதான்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல தர்ஷன் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாப்புல. உண்மையாலுமே நம்ம தப்பான பாதையில் போகிறோமா இல்லை சரியான பாதையில் போகிறோமான்னு தெரியலையே, அப்பா நம்மளை சரியான பாதையில் தான் கொண்டு போகிறாரா அப்படின்னு சொல்லி தர்ஷனுக்கு கொஞ்சம் யோசனை வருது. இவ்வளவு அசிங்கத்தையும் அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு அம்மா எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும், இப்போ அப்பா வந்து திடீர்னு வந்து நல்லவன் போல வேஷம் போறாரு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் தர்ஷனுக்கு தெரியும். இருந்தாலும் நமக்கு ஒரு பணக்கார வாழ்க்கை கிடைக்க போகுது, நம்ம காதலிச்ச பொண்ணை விட இந்த பொண்ணு அழகா இருக்கா, நம்ம இந்த பொண்ணை கட்டிக்கிட்டா ரெண்டு சொத்துக்கு அதிபதி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில தர்ஷன் இருக்கிறது உண்மையாலுமே அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா வரும்னு சொல்லி தர்ஷன் சீக்கிரமா உணர்ந்துக்குவார் போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறாப்புல.
குணசேகரன் தன்னுடைய தம்பிகளை வச்சு அவங்க பொண்டாட்டிகளுக்கு ஐஸ் வச்சு எப்படியாவது வீட்டில் முடக்கி போடுங்கன்னு சொன்னார். அதே போல் அவங்க தம்பிகளும் பொண்டாட்டிகளுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு வீட்டில் முடக்கி வச்சுருக்காங்க. அந்த வீட்டு பெண்களும், ஏய் நீ எங்கள்கிட்ட நாடகம் போடுற, எங்களுக்கு தெரியாதா, நகை வாங்கி கொடுத்து எங்கள்கிட்ட அன்பாக பேசினா மட்டும் நாங்கள் மயங்கிடுவோமா, நீ எதுக்காக பண்ணுறேன்னு சொல்லி நல்லாவே தெரியும், இருந்தாலும் எங்களுடைய கொள்கையில் நாங்கள் தீவிரமாக இருப்போம், எங்கள் குடும்பத்துக்காக ஒரு சில விஷயத்தை தியாகம் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்காக தான் இங்கே இருக்கோம், இல்லைன்னா நாங்கள் இன்றைக்கே வெளியே போயிடுவோம்னு சொல்லி அவங்க நாடகம் தெரிஞ்சும் அந்த வீட்டில் அந்த பெண்கள் இருக்கிறாங்க. குணசேகரன் குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற மாதிரி குணசேகரன் நாடகம் போட்டுட்டு இருக்காரு. அதாவது இப்போ வந்து விசாலச்சமக்கு வேற அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது, அதனால டேப்லெட் எடுத்து கொடுக்கறது அந்த வீட்டு மருமகளுக்கு கடமையாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஜனனி வந்து காலையில் டேப்லெட் எடுத்து கொடுக்க போகிறாங்க. அந்த மாத்திரையை விசாலச்சம்மா போடாமல் நான் அப்புறம் போட்டுக்கிறேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணாங்க. இதுக்குள்ளே நம்ம ஜனனிக்கு வந்து ஒரு முக்கியமான கால் வருது, எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை, சமூக சீர்திருத்தம் பண்ண போகணும்னு சொல்லி நம்ம ஜனனி வந்து வெளியே கிளம்பிட்டாங்க. அதனால் விசாலச்சம்மா மாத்திரை போடலை. மாத்திரை போட உடனே பிபி அதிகமாயிட்டு மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. இதனால் விசாலச்சம்மாவுக்கு இப்போது பயங்கர உடல்நல பாதிப்பு ஏற்பட்டதால் இப்போது ஜனனி தான் இதுக்கெல்லாம் காரணம், ஒழுங்கான முறையில் மாத்திரை எடுத்து கொடுத்துருந்தா எங்கள் அம்மா ஏன் மயங்கி கீழே விலக போகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ சக்திக்கு ஜனனி மேலே பயங்கர கோபம். நீ பாட்டுக்கும் ஊர் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு வெளியே போயிட்ட, எங்கள் வீட்டில் யார் பார்த்துக்குவா, மருமகளா ஒரு மாமியாருக்கு நீ வந்து ஒரு மாத்திரை கூட எடுத்து கொடுக்க முடியாதா, அந்த அளவுக்கு உனக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சான்னு சொல்லி சக்தி வந்து ஜனனியை பார்த்து கேட்கும் பொழுது ஜனனிக்கு அந்த இடத்துல குற்ற உணர்ச்சி ஆகுது. சரி, நம்ம பண்ணது தப்பு தான், ஏன்னா ஊர் பஞ்சாயத்தை பார்க்கணும்னா நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு பார்க்கணும் இல்லையா, நம்ம குடும்பத்தை அம்போன்னு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போக முடியுமா, மாமியாரை இப்படி நம்ம கீழே விட வச்சிட்டோமே, மாத்திரை கொடுக்காம போயிட்டோமேன்னு சொல்லி நம்ம ஜனனிக்கும் மனசுக்குள்ள பயங்கர கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ஜனனி ஒரு சில விஷயத்தை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மங்கிற மாதிரி இவங்க ஊர் பஞ்சாயத்தை பார்க்க போனால் குடும்பத்தில் அந்த வயசான மாமியார் யார் பார்த்துக்குவா அப்படிங்கிறது தான் இப்போது நம்ம சக்தியோட கணக்கு. அதனால் சக்தி வந்து ஜனனியை வச்சு ஏறு ஏறு நேரிட்டாரு. இனிமேல் நீ எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லி பேசவும் நம்ம குணசேகரன் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிறான். ஏன்னா நம்ம இதுக்கு தான் ஆசைப்பட்டோம், அவங்க பொண்டாட்டியை அவங்கவுங்க அடக்குங்க, நான் அடக்க போவதானே அவங்க தறிக்கட்டு ஓடுறானுங்க, நீங்களும் அடக்கி வைங்க, உங்களுக்கு அடங்காமல் போனால் அதுக்கப்புறம் எப்படின்னு பார்த்துக்கிறேன்னு சொல்லி குணசேகரன் மனசுக்குள்ளேயே குழந்தையை கிள்ளி விட்டுட்டு தொட்டிலும் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஜனனி வந்து மாத்திரை கொடுக்க போனாங்க. ஆனால் விசாலச்சம்மா நான் அப்புறமா போட்டுக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் சேர்ந்து போட்டுக்கிறேன்னு சொல்லி அவங்க அவாய்ட் பண்ணாங்க. ஆனால் திடீர்னு ஃபோன் வரவும் நம்ம ஜனனி வந்து அதை வேலை முக்கியம்னு சொல்லி போயிட்டாங்க. இது தப்பு தானே, உண்மையிலுமே ஜனனி பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா வீட்டையும் முதல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் சமுதாயத்தில் அக்கறை செலுத்தணும். சமுதாயம் தான் உலகம், சமுதாயம் தான் நமக்கு எல்லாம்னு சொல்லி போனால் குடும்பம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஜனனி மேலே நிறைய பேர் குற்றம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த வீட்டு மருமகள் குடும்பத்தையும் பார்த்துக்கணும், தன்னுடைய சுதந்திரத்தில் குறியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஜனனி தான் மாத்திரை கொடுத்தாங்களே, அந்த மாத்திரையை வாங்கி போட்டுக்க வேண்டியதானே, அந்த கிழவி எதுக்காக நான் அப்புறம் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விசாலச்சம்மா மேலே குற்றம் சொல்கிறாங்க.
இந்த இடத்துல ஜனனியை வந்து எல்லாரும் திட்டுறாங்க. ஆனால் இந்த விசாலச்சம்மா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, ஏ அவள் மாத்திரை கொடுக்க தான் வந்தா, நான் தான் அப்புறம் போட்டுக்கிறேன்னு சொன்னேன், அவன் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் இப்போதைக்கு வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் அந்த விசாலச்சம்மா அந்த வீட்டுக்கு மூத்த பொம்பளையாக இருந்து அந்த குடும்பத்தில் சண்டை வரட்டுன்னு சொல்லி அமைதியாக இருக்காங்களான்னு சொல்லி விசாலச்சம்மா மேலேயும் குற்றம் சொல்கிறாங்க. விசாலச்சம்மாவுக்கு மாத்திரை எடுத்து கொடுக்காத போனது மட்டும்தான் தப்பா, இல்லை விசாலச்சம்மா இந்த இடத்துல நான் அப்புறம் போட்டுக்கிறேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறாங்களா, இல்லை அந்த வீட்டில் மருமகள்கிட்ட சண்டை வரும் பொழுது நான் வந்து மாத்திரை வேணாம்னு நான் தான் சொன்னேன், ஜனனி மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு வார்த்தை இவங்க சொல்லியிருக்கலாமா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இப்போதைக்கு எதிர்நீச்சல் குடும்பத்தில் குணசேகரனோட சைலண்ட் கில்லர் மூவ்மெண்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது சைலண்டாக இருந்து அவர் எல்லாத்தையும் கொலை பண்ணுற மாதிரி இப்போது அவருடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கார். எனக்கு அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது, அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், என்னுடைய பார்வையில் மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், என்னுடைய காரியத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி இப்போது தம்பிகள் வீட்டில் என்ன சண்டை நடந்தாலும் இல்லை தம்பிகள் மனைவி எதுவும் அடாவடியாக பேசினா கூட குணசேகரன் நல்ல புள்ள மாதிரி வாயை மூடிட்டு வந்திருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அப்போ தான் வந்து மாமா நல்லவர் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்புவாங்கன்னு சொல்லி இப்போ குணசேகரன் சைலண்ட்டாக எல்லாத்தையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. நீ என்னதான் நரித்தனம் பார்த்தாலும் என்னதான் நல்ல புள்ள மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன்னுடைய பாட்சா பழிக்காதுன்னு சொல்லி அந்த வீட்டு பெண்களுமே குணசேகரனோட திட்டம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கொடுமைகள்லாம் தாங்கிக்கிட்டு அந்த வீட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. இதில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக தர்ஷனோட கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லி நம்ம ஆணித்தரமாக நம்புகிறோம். ஏன்னா கண்டிப்பாக ஈஸ்வரி வந்து தர்ஷனை மாற்றி தன் வழியில் கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரிய வருது. குணசேகரன் பாட்சா பழிக்காது அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரிய வருது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எதிர்நீச்சல் குடும்பத்தில் இன்னும் என்னென்ன சம்பவம் நடக்க போகுது, என்னென்ன திருப்புமுனைகள் வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.